Hi everyone, hi tenth standard. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். லீவை என்ஜாய் பண்ணிகிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயந்தான். Tenth std முடிச்சதுக்கப்புறம் லெவன்த் ஸ்டாண்டர்ட் போக போகிறீங்க. லெவன்த்து ஸ்டாண்டர்டுக்கு என்ன group எடுக்கணும்? ஐயோ என்ன சார் நீங்கள் இப்போ தான் நாங்கள் டென்த் எக்ஸாம் எழுதிட்டு வந்திருக்கிறோம், இனி இருபது நாள் முப்பது நாள் கழிஞ்ச ரிசல்ட்டுன்னு சொல்கிறாங்க. இதுக்கு அதுக்குள்ளே வந்து நீங்கள் வந்து குரூப்பு கிரூப்புன்ட்டு இருக்கீங்க, போங்க சார் அப்படின்னு நீங்கள் திட்டுறது என் காதில் விழுகுது. நான் என்ன சொல்கிறேன்னா, சூட்டிப்பாக நீங்கள் வந்து முன்னாடியே அந்த குரூப்பை என்னங்கிறது நிர்ணயித்து வச்சுக்கோங்க. கடைசி நிமிஷத்தில் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் இல்லை ரிசல்ட் வ வரதுக்கு முன்னாடி சில ஸ்கூல்லேயும் கேட்பாங்க என்ன group நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்ட்டு. ஸோ ஃபஸ்ட்டே டிசைட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒருவேளை உங்களுடைய மார்க் வந்து நீங்கள் நானூற்றம்பது மார்க் எடுக்கிறீங்க அப்படின்னா, நானூற்றம்பது ப்ளஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா தைரியமாக நீங்கள் சயின்ஸ் group எடுக்கலாம். சயின்ஸ் குரூப்னால் என்னென்னா குரூப் ஒன், குரூப் டூ. இந்த குரூப் ஒன்னும் சயின்ஸ் group தான், குரூப் டூவும் சயின்ஸ் group தான். குரூப் ஒன் வந்து பயோ மேக்ஸு, குரூப் டூ வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸு மேக்ஸ். ஸோ இது குரூப் ஒன், இது குரூப் டூ. சப்போஸ் நீங்கள் நானூறுக்கு மேலே எடுத்தாலும் எடுக்கலாம். சார் முந்நூற்றம்பதுல எடுத்தால் எடுக்கக்கூடாதா, முந்நூறு எடுத்தால் எடுக்கக்கூடாதா, இரநூறு எடுத்தால் எடுக்கக்கூடாதா? எடுக்கலாம், யார் வேணாலும் எடுக்கலாம். உங்களுக்கு எந்த சைடு இன்ட்ரெஸ்ட்டோ எடுக்கலாம். சில பள்ளிகளில் வந்து பார்த்திங்கன்னா அந்த group தரமாட்டாங்க. ஏன்னா மார்க் ரொம்ப கம்மியாக இருக்கீங்க, முந்நூறு மார்க் இருக்கீங்க, உங்களால் மேக்ஸ் போட முடியாது, ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி படிக்க முடியாதுங்கிறனால அந்த group தரமாட்டாங்க. டென்த்துக்கும் லெவன்த்துக்கும் டோட்டலி டிஃப்ரெண்ட்டு. டென்த்தில் படித்த சயின்ஸும் மேக்ஸில் ஒரு துளி கூட இருக்காது, அது சும்மா வெறும் பேசிக் தான். டென்த்தில் படித்தது எல்லாமே நியூமரிக்கல் மேக்ஸு, லெவன்த்தில் படிக்க போகிறது எலோபரேட்டான மேக்ஸ். மேக்ஸ்னால் என்னென்னு அப்போ தான் தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஸோ அதனால் கஷ்டம்னு சொல்லி பயப்படத்தில். ஸோ தயவு செய்து மேக்ஸ் நல்லா படிப்பீங்க. மேக்ஸ் நாலேஜ் எனக்கு ஓகே, நான் மேக்ஸ் வந்து எனக்கு இருந்தாலும் பரவாயில்ல, கஷ்டமாக இருந்தாலும் நான் படிச்சிருவேன், மேக்ஸ் எனக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது, இந்த மாதிரி கேரக்டர்கள் எல்லாருமே இந்த group எடுத்துக்கலாம். இல்லை சார் மேக்ஸே வேண்டாம் அப்படின்னா இந்த group எடுத்துக்கலாம், பியூர் சயின்ஸ். இல்லை சார் சயின்ஸே எனக்கு வேண்டாம்னா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் எடுத்துக்கலாம், சாரி ஆர்ட்ஸ் group எடுத்துக்கலாம். ஸோ இப்போ என்னென்ன group இருக்குன்னு ஃபஸ்ட் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் நம்ம பேசுவோம். குரூப் ஒன்ல Tamil, English, maths, physics, chemistry, biology. Biology எடுக்கணும் அப்படின்னா என்ன ஆகணும்னு தெரியும், நான் அதுக்கெல்லாம் ஸ்கோப்பெல்லாம் சொல்கிறேன். குரூப் டூ வந்து Tamil, English, maths, physics, chemistry அதே தான், பயாலஜிக்கு பதிலாக கம்ப்யூட்டர் சயின்ஸு. குரூப் த்ரீ வந்து பார்த்திங்கன்னா Tamil, English, physics, chemistry, botany, zoology, maths கிடையாது. இது வந்து பியூர் சயின்ஸ் group, சரிங்களா? இன்னும் நிறைய group இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா Tamil, English, maths, physics, chemistry. இந்த கெமிஸ்ட்ரி விட்டு சிஎஸ்க்கு பதிலாக, ஐ மீன் மேக்ஸுக்கு பதிலாக மேக்ஸுக்கு பதிலாக நியூட்ரிஷன் ஒரு group இருக்கும். அது வந்து ஹோம் சயின்ஸ் குரூப்புன்னு சொல்லுவாங்க, நியூட்ரிஷன் குரூப்புன்னு சொல்லுவாங்க, அது எடுத்துக்கலாம். இது வந்து யாருக்கு மேக்ஸ் பிடிக்கலையோ, யார் வந்து பேராமெடிக்கல் கோர்சஸ் போகிறீங்களோ, இல்லை வந்து நர்சிங் கோர்சஸ் யாரை வந்து ஒரு எம்பிபிஎஸ் சைடு போகிறீங்களோ அவங்க அதை எடுத்துக்கலாம் தைரியமாக. மேக்ஸ் வேண்டாம் அப்படின்னா நம்ம வந்து அந்த இதை எடுத்துக்கலாம், நியூட்ரிஷன்ஸ் எடுத்துக்கலாம். இல்லை நான் வந்து ஒரு மேக்ஸ்லாம் எனக்கு வேண்டாம், எனக்கு சயின்ஸ்னாலே அலர்ஜி, நான் வந்து ஒரு ஹெச்ஆராக போகணும், இல்லை வந்து நான் ஒரு அக்கௌண்டண்ட்டாக போகணும், இல்லை ஒரு நல்ல ஒரு தொழிலதிபர் ஆகணும், இல்லை நல்ல ஒரு மார்க்கெட்டிங் மேனேஜர் ஆகணும், இல்லை வந்து நல்ல ஒரு டிஃபென்ஸ், அதாவது ஐபிஎஸ் ஐஏஎஸ் ஆகணும். ஆக்சுவலாக ஐபிஎஸ் ஐஏஎஸ்க்கு என்ன group வேணாலும் படிக்கலாம், டிஃபென்ஸுக்கு நீங்கள் என்ன group வேணாலும் எடுத்து படிக்கலாம். ஆனால் என்னோட சஜஷன் என்னென்னா ஹிஸ்ட்ரி group எடுத்து படிங்க, இல்லைனா ஆர்ட்ஸில் ஏதோ ஒரு group எடுத்து படிங்க. ஏன்னா உங்களுடைய காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷனில் வரக்கூடிய பரீட்சை வரும்ல, போலீஸ் எக்ஸாம்லாம் வரும்ல, அதில் வந்து அரசு தேர்வுகளில் வந்து பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முக்கால்வாசி இதை பேஸ் பண்ணி தான் நம்ம கொஷின்ஸே இருக்கும். சரிங்களா? ஸோ அதனால் நீங்கள் வந்து அதுக்கு எதிர்பார்க்குறீங்க, அதுக்கு ட்ரை பண்ணுறீங்கன்னா அந்த group எடுத்து படிங்க. ஓகே, முழுக்க முழுக்க டெக்னாலஜி சைடு போகணும், நான் வந்து இன்ஜினியரிங் படிக்கணும், எம்பிபிஎஸ் படிக்கணும்னா இந்த மூணில் ஏதோ ஒன்று தேர்ந்தெடுங்க. ஓகேவா? ஆனால் இன்ஜினியரிங் படிக்கணும்னா இது ரெண்டு தான் முடியும், மேக்ஸ் இருந்தால் மட்டும்தான் இன்ஜினியரிங் படிக்க முடியும். ஓகேவா? ஸோ group four என்ன அப்படின்னா Tamil, English, economics, accounts, commerce, business maths. Group five வந்து Tamil, English, economics, accounts, commerce, computer application. So computer application யாருக்கெல்லாம் வேணுமோ அது. அதுலேயும் தொழில் கல்வின்னு ஒன்று இருக்கும், ஒகேஷனல் group. அது யார் எடுக்கலாம் அப்படின்னா, எனக்கு வந்து எதுவுமே வேண்டாம், நான் வந்து ஒகேஷனல் group எடுத்துக்கிறேன், ஈஸியாக எனக்கு மார்க் ஸ்கோர் பண்ணணும், ஆனாலும் எனக்கு ஒரு மார்க்கெட்டிங் மேனேஜர் ஹெச்ஆர்லாம் ஆகணும்னா எடுத்துக்கலாம். ஆனால் எதுக்கு வேல்யூ ஜாஸ்தி அப்படின்னா இது ரெண்டுக்கு தான் வேல்யூ ஜாஸ்தி. அண்ட் இது மூணு வந்து டெக்னாலஜி சைடுக்கு வேல்யூ ஜாஸ்தி. உங்களுக்கு ஏடிஎஸ், சைபர் செக்யூரிட்டி இந்த மாதிரி புது புது கோர்ஸ் எல்லாம் படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இதெல்லாம் எடுத்துக்கலாம். சரி, என்ன ஸ்கோப்புன்னு பார்ப்போம். என்னெல்லாம் படித்தா என்னெல்லாம் ஆகலாம்னு தெரியணும்ல, என்ன group எடுத்தால் என்னெல்லாம் ஆகணும்னு தெரியும்ல. இப்போ லா லா படித்தேன்னா வக்கீல் ஆகலாம்னு சொல்கிறாங்கல்ல, அப்போ என்ன group எடுக்கணும்னு தெரியல. அதுக்கு இப்போ சப்போஸ் நீங்கள் பயோமேக்ஸ் எடுத்து படிச்சீங்கன்னா எம்பிபிஎஸ் பிடிஎஸ் ஆகலாம், வெட்டினரி படிக்கலாம், ஹோமியோபதி, ஆயுர்வேதா, யுனானி, அக்ரிகல்ச்சர் படிக்கலாம், ஃபாரன்சிக் சயின்ஸ் படிக்கலாம், ஃபார்மா படிக்கலாம், நர்சிங் படிக்கலாம், பேராமெடிக்கல் கோர்ஸில் நீங்கள் என்ன வேணாலும் படிக்கலாம். பேராமெடிக்கல் கோர்ஸ்னால் இந்த கார்டியாலஜிஸ்ட்டு, ஃபிசியாலஜிஸ்ட்டு, சைக்காலஜிஸ்ட்டு, இந்த மாதிரி லைஃப் சயின்ஸு என்ன வேணாலும் படிக்கலாம். இது இது படித்து அதோட அதிகாரிகள் ஆகலாம். சிஎஸ் மேக்ஸ், கம்ப்யூட்டர் மேக்ஸ் எடுத்திங்கன்னா பிஇ பிடெக் படிக்கலாம், பிஇ பிடெக் இன்ஜினியரிங் படிக்கலாம், பி ஆர்க் படிக்கலாம், டிஃபென்ஸ் ஐபிஎஸ் ஐஏஎஸ் என்ன டிஃபென்ஸ் வேணாலும் படிக்கலாம். பிஎஸ்சி பிஎஸ்சியில் computer science, I T, A D S, A M L, physics, chemistry, biology, பிஎஸ்சியில் நிறைய கோர்ஸ் இருக்கும். இப்போ ஆர்ட்ஸ் அந்த ரெண்டு group எடுத்து படிச்சிங்கன்னா கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் கொஞ்சம் ப்ரிஃபராக இருக்கும். ஹெச்ஆர் ஆகலாம், பிகாம் படிக்கலாம், பிபிஏ படிக்கலாம். பிபிஏ மட்டும் இல்லை, நிறைய இருக்குது. லா படிக்கலாம், லிட்ரேச்சர் ஆகலாம், லிட்ரேச்சர்னா இங்கிலீஷ் லிட்ரேச்சர், தமிழ் லிட்ரேச்சர் அந்த மாதிரி. Marketing, chartered accounts, chartered accounts சிஏன்னு சொல்லுவாங்கள்ல, கிராஃபிக் டிசைனர், இந்த மாதிரி பல ந பல இது இருக்குல்ல, விஷுவல் கம்யூனிகேஷன், இந்த மாதிரி எது வேணாலும் நம்ம வந்து படிச்சுக்கலாம். உங்களுக்கு எது ஆகணும்னு பார்த்துட்டு அந்த குரூப்பை நீங்கள் வந்து கரெக்டாக தேர்ந்தெடுங்க. ஸோ நான் இன்ஜினியரிங் தான் போகணுன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் எடுக்கணும், கம்ப்யூட்டர் சயின்ஸ் பயோ மேக்ஸ், ஆனால் மேக்ஸ் இருக்கணும். இந்த ரெண்டு குரூப்பில் ஏதோ ஒரு group எடுக்கணும். சரிங்களா?
சரி, நான் நானூறு மார்க் எடுப்பேங்க சார், எனக்கு என்ன group நீங்கள் சொல்லுவீங்க அப்படின்னு கேட்டால், நானூறு மார்க் எடுத்தால் உனக்கு என்ன எய்முன்னு பாரு, வாழ்க்கையில் நீ என்ன எய்ம் பண்ணியிருக்கேன்னு பாரு. நான் வந்து இதுதான் ஆக போகிறேன் சார், எய்மே இல்லை சார், எனக்கு என்ன ஆகிறதுனே தெரியும் சார், ஏதாவது ஒரு group எடுக்கணும் சார். நீட்டாக உங்களுக்கு மேக்ஸ் வருதுன்னா மேக்ஸ் group எடுத்துருங்க. இல்லை மேக்ஸே வரல அப்படின்னா எனக்கு சயின்ஸில் ஒரு ஒரு சின்ன ஒரு நாலேஜ் இருக்குது சார், சயின்ஸ்னால் எனக்கு இன்ட்ரெஸ்ட் சார், பியூர் சயின்ஸ் எடுங்க. இல்லை சார் எனக்கு சயின்ஸே வேண்டாம் மேக்ஸே வேண்டாம்னா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் எடுத்துருங்க. ஓகேவா? ஆனால் தொலைநோக்கு பார்வை இருக்கணும். உங்கள் பேரண்ட்ஸ் கிட்ட டிஸ்கஸ் பண்ணுங்கள், உங்களுடைய சீனியர்ஸ் கிட்ட டிஸ்கஸ் பண்ணுங்கள், உங்களுடைய வாத்தியாருங்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுங்கள். நிறைய விஷயங்கள் இந்த இருபது நாளில் கற்றுக்குங்க. ஏன் நான் சொல்கிறேன்னா, உங்களுக்கு ரிசல்ட் வந்த உடனே நீங்கள் group எடுக்கிற மாதிரி இருக்கும். நானூறு மார்க் இருந்தால் சீக்கிரமாக எந்த கேட்ட குரூப்பு ஏதோ ஒன்று கேட்ட group கொடுத்துருவாங்க. நானூறு கீழே இருக்கும்போது, முந்நூற்றம்பது கீழே இருக்கும்போது, முந்நூறு கீழே இருக்கும்போது இழுத்தடிப்பாங்க, ஃபீஸ் அதிகமாக கேட்கலாம். இல்லை வந்து அந்தந்த க ஸ்கூலில் வந்து சேர்த்தாம வேறு ஸ்கூலுக்கு போக சொல்லுவாங்க. ஸோ அப்போ நீங்கள் வந்து கிடச்ச group எடுப்பீங்க. நான் எனக்கு உங்களுக்கு என்ன ஆகணும்னு பாருங்கள். ஓகேவா? அந்த லைனில் போகிறதுக்கு ஏற்ற மாதிரி பாருங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த டீம்டு யூனிவர்சிட்டின்னு சொல்லுவாங்க. சில காலேஜஸ்க்கெல்லாம் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வைப்பாங்க, பெரிய பெரிய காலேஜஸ் எல்லாம், V I T, Amrita, J E E exam, NEET exam, இந்த மாதிரி எக்ஸாம்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்த group எடுத்து படிங்க. உதாரணத்துக்கு விஐடியில் இன்ஜினியரிங் சேர்றதுக்குன்னா மேக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி தான் தேவை, படிக்கணும். அமிர்தாவுக்கும் அப்படி தான். ஜேடபிள்யூ அப்படின்னாலும் மேக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி. நீட்டுக்குன்னா பயாலஜி, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி. அப்போது எனக்கு இந்த group வேணுமா, இந்த group வேணுமா, இந்த group வேணுமா நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பல பரிணாமங்களில் பேசிகிட்டே போகலாம். ஸோ அதனால் நீங்கள் டெசிஷன் பண்ணிக்கோங்க, நான் என்னவாக போகிறேன், போலீஸ் ஆக போகிறேன்னா, ஐஏஎஸ் ஆக போகிறேன்னா, கலெக்டர் ஆக போகிறேன், சாரி ஐபிஎஸ் ஆக போகிறேன்னா, ஒரு லா ஆக போகிறேன்னா, ஒரு ஜட்ஜ் ஆக போகிறேன்னா, நீங்கள் என்ன வேணாலும் ஆகலாம். அதுக்கு தகுந்த மாதிரி என்ன படிக்கணும்னு பார்த்துக்கோங்க. சரிங்களா? அதை விட்டுட்டு என் ஃப்ரெண்டு எடுக்கிற group தான் நான் எடுப்பேன், நான் ஃப்ரெண்டு எடுக்கிறது தான் நான் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடாதீங்க. உங்களுடைய தனித்துவமாக யோசிங்க, உங்கள் பேரண்ட்ஸ்க்காக யோசிங்க, உங்கள் வாழ்க்கைக்காக யோசிங்க. இது வந்து லைஃப் சேஞ்சிங் மூமெண்ட், இதுதான் டேர்னிங் பாயிண்ட்டு. இதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில் எதுவுமே மாற்ற முடியாது. கண்டிப்பாக இதுதான் டிசைட் பண்ணும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன ஆக போகிறீங்கன்ட்டு. அதனால தான் group ரொம்ப முக்கியம். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், எந்த ரூட்டு போகிறீங்கன்னு தான் முக்கியம். அந்த ரூட்டில் தான் உங்கள் வாழ்க்கையும் ட்ராவல் ஆகும், பார்த்துக்கோங்க. இன்கேஸ் கேட்ரிங்கு, ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டெல்லாம் படிக்கணும், ஹோம் சயின்ஸ் எடுக்கிறது நல்லது, நியூட்ரிஷன் டயட்டிக்ஸ் எடுக்கிறது நல்லது. இந்த மாதிரி குரூப்பெல்லாம் இருக்குது. ஹோம் சயின்ஸில் எங்கள் ஸ்கூலில் இல்லை சார் அப்படின்னா பயாலஜி எடுத்துக்கோங்க, பயாலஜி மேக்ஸ் எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். சரிங்களா? Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.